Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில். தமிழக மீனவர்களின் படகை கவிழ்த்த இலங்கை கடற்படை, T V K கட்சித் தலைவர் vijay கொடுத்த அறிவுரை, ஓடி சென்று ஆறுதல் தெரிவித்த bussy anand. ஒன்றிய மாநில அரசுகளுக்கு வைத்த முக்கிய டிமாண்ட்.
இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் தேதி இவங்களது பார்த்தீங்க அப்படின்னா போட்டெல்லாம் உடச்சி கவுத்து போட்டு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த செப்டம்பர் பத்தாம் தேதி கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த செருதூர் மீனவர்களின் ஃபைபர் படகு மீது இலங்கை கடற்படை கப்பல் மோதி கடலில் ஃபைபர் படகை கவிழ்த்தது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் மீனவர்களின் ஃபைபர் படகும் அதில் சென்ற மீனவர்களும் பாதிப்படைந்து கரை திரும்பிய நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான செருதூர் மீனவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand. இதற்கான நிகழ்ச்சியை தவெக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் bussy anand அதில் பங்கேற்று நடுக்கடலில் நடந்த தாக்குதல் சம்பவம் குறித்து மீனவர்களிடம் கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு மாலை அணிவிக்க அக்கட்சியினர் முயல இந்த பிரச்சனை நடந்திருக்கும் போது இதெல்லாம் வேணாம் என்று bussy anand மறுப்பு தெரிவித்து விட்டார். இதனிடையே இலங்கை கடற்படையினர் தாக்குதலில் உடைந்த படகின் உரிமையாளரான மீனவர் தர்மனுக்கு படகை சரி செய்து கொள்ள நிவாரண உதவித் தொகையையும் bussy anand வழங்கினார். அவருடன் நாகை தவெக நிர்வாகிகள் உடனிருந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தவெக பொதுச் செயலாளர் bussy anand, தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கும் இலங்கை அரசின் செயல் கண்டிக்கத்தக்கது. இலங்கை கடற்படையின் அடாவடி நடவடிக்கையை தடுத்திட ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென தமிழக வெற்றி கழகம் சார்பில் வலியுறுத்துவதாக bussy anand கூறினார். தொடர்ந்து பேசியவர், இதுபோன்ற சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மீனவ சமுதாய மக்களுக்கு இரு அரசுகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இது அனைத்தும் தளபதி அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றி கழகம் சார்பாக தான் கூறுவதாக கட்சியின் தலைவரும் நடிகருமான vijay யின் பெயரை மறவாமல் bussy anand குறிப்பிட்டு பேசினார். அவரிடம் ராமேஸ்வரம் மீனவர்கள் மொட்டையடித்து மானபங்கம் செய்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இதுபோன்ற சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மீனவர்கள் விவகாரம் குறித்து மாநாட்டில் ஏதும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுமா என அடுத்த கேள்வி கேட்க, அதற்கும் எப்போதும் போல மாநாட்டில் மீனவர்கள் குறித்தான தீர்மானங்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என அவரை கை காட்டிவிட்டு bussy anand அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார்.
மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ராமேஸ்வரம் இது ஒரு ஒரு நிமிஷம். ராமேஸ்வரம் மீனவர்களை மொட்டை அடிச்சு அனுப்பி அசிங்கப்படுத்திருக்காங்க இந்திய மீனவர்கள்.
அது வன்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரியான சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஒன்றிய அரசும் தமிழக அரசும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. அதே சமயத்துல வந்து நீங்க நடத்தக்கூடிய மாநாட்டுல மீனவ நலன் சார்ந்த தீர்மானம்.
அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் எது என்பதை தலைவர் அவர்கள் அவர் வந்து சொல்லுவாங்க, அதுபடி இருக்கும் என்பதை அவங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.